கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இந்த Magizhchi TV வழியாக உங்களை சந்திப்பதிலும் ஆண்டுடைய இறை சத்தியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலும் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலே ஆண்டுடைய இறை வார்த்தை நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதி அது சங்கீதங்களின் புத்தகம் 91ஆம் சங்கீதம் முதல் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பான். யார் அந்த உன்னதமான கடவுள்? இன்றைய சமூகத்தில் அநேகர் தங்களை கடவுளாக சித்தரிக்கிறார்கள். அநேக மதங்கள் உண்டு, அநேக பிரிவினைவாத சமயங்கள் உண்டு. நாம் இன்றைய இந்திய சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் பற்பல தெய்வங்கள் உண்டு, பற்பல கலாச்சாரங்கள் உண்டு, பற்பல கொள்கை கோட்பாடுகள் உண்டு. மதங்களிலே பிரித்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தேசமும் வேற்றுமையிலே ஒற்றுமையுள்ள நாடு என்று போற்றப்படுகிற ஒரு நாடு. இவைகளில ஆண்டோடைய இறை வார்த்தை உன்னதமானவர். யார் அந்த உன்னதமானவர்? இன்றைக்கு மனிதனை புகழும் போது ஒரு தலைவனையோ இல்லை சினிமா ஆக்டரையோ புகழும் போது தலைவா நீ வல்லவ நல்லவன் என்றெல்லாம் சொல்லுகிறார். யார் நல்லவர்கள், யார் உன்னதமானவன் என்று கொஞ்சம் கலந்து ஆலோசனை என்று பார்த்தால் இன்னைக்கு ஆண்டவர் இறைவார்த்தை சொல்லுகிறது, உன்னதமான கடவுள். ஏன் அவர் உன்னதமான கடவுள் என்று சொன்னால், ஏசாயா புத்தகத்துல பார்க்கிறோம் 6ஆம் அதிகாரத்துல, சேனைகளின் கர்த்தர் இவர் பரிசுத்தர் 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 என்று போற்றி புகழத்தக்கூடிய ஜீவனுள்ள கடவுள். ஆதியிலே கடவுள் வானத்தையும் பூமியையும் படைத்த போது தன்னுடைய வாயின் வார்த்தையினாலே படைத்தார். அவர் சொன்ன போது அனைத்துமே நிறைவேறுகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் பார்த்து கொண்டிருக்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் கடவுளால் படைக்கப்பட்டது. வானமானாலும் சரி, பூமியானாலும் சரி, இயற்கையின் அனைத்து காரியங்களும் கடவுளால் படைக்கப்பட்டது என்பதை வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு அநேக மதங்களிலே தங்களுடைய சுய காரியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் அழகாக பதிவிடுகிறான், நாம் ஆராதிக்கிற கடவுள், நாம் வணங்குகிற கடவுள் யார்? உன்னதமானவர், அவருக்கு நிகரானவர் அவர் மட்டுமே. அதை தான் நியாயப்பிரமாணத்திலே கடவுள் சொல்லும் போது, என்னை அன்றி உனக்கு வேறொரு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். அது மேலே வானத்திலானாலும் பூமியினாலும் பூமியின் கீழ் உள்ள தண்ணீர்களுக்கு உள்ளான எந்த சொரூபத்தையும் நீ வணங்கக்கூடாது. இன்னைக்கு அநேக கடவுளை தள்ளிவிட்டு இந்த உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உலக மாயையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். உலகத்தினுடைய இயற்கையினுடைய காட்சிகளை கண்டு இவைதான் என் தெய்வம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவல்ல, கடவுள் யார்? அவர் உன்னதமான கடவுள். அந்த உன்னதமான கடவுள் நமக்கு எப்படி இருக்கிறாரா? அடைக்கலமான கடவுளா இருக்கிறார். இந்த உலகத்துல அநேகர் அடைக்கலத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற பாலஸ்தீனா இஸ்ரேல் போரில மக்கள் அடைக்கலத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மலைகளிலும் சிகரங்களிலும் குகைகளிலும் தங்களை காத்து கொள்ளும்படி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கடவுள், நம்புகிற தெய்வம் நமக்கு அடைக்கலமா இருக்கிறவர். பின்பாக இரண்டாம் வசனத்தில் சொல்றாரு, கடவுள் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்துல உத்தம துணையாயிருக்கிறார் என்று சங்கீதம் 46 சொல்லப்படுகிறது. இன்னைக்கு கடவுள் நாம் வாழ்கிற ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு அடைக்கலமா இருக்கிறாரு. அவருடைய துணை இல்லாமல் நீங்களும் நானும் இந்த உலகத்துல ஜீவிக்க முடியாது. ஏனென்றால் அவருடைய சுவாசமே நம்முடைய மூச்சு காற்றாக இருக்கிறது. நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்துகிற கடவுளாக இருக்கிறாரு. நம்முடைய அநேக சூழ்நிலைகளில நமக்கு ஆதரவு கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறாரு. அதை தான் இந்த பகுதியில அழகாக சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உன்னதமான கடவுள். அந்த உன்னதமான கடவுள் மறுபடிய தங்கியிருக்கிறவன் சர்வ வல்லவனுடைய நிழலிலே தங்கியிருப்பான். அந்த சர்வ வல்லமுள்ள கடவுள் ஆதியிலே நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்திலே பயணம் பண்ணும் போது இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இருந்து அவர்களை ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டார். ஆம், அன்புக்குரிய கடவுளுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் பொல்லாங்கு நிறைந்ததா இருக்கிறது, ஆபத்துகள் நிறைந்ததா இருக்கிறது, மரணக்கட்டுகள் சூழ்ந்திருக்கிற சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி ஆபத்து எப்போது வரும் என்று தெரியாத சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பேற்பட்ட ஆபத்துகள் நிறைந்த உலகத்துல நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறவர் உன்னதமான கடவுள் என்பதை மறந்து போகக்கூடாது. நாம நினைக்கிறோம், நம்ம வீட்டை சுற்றியும் கேமரா இருக்குது, நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது, ஐயோ நான் நல்லா பலனா இருக்கிறேன், நல்ல ஆரோக்கியமா சாப்பிட்றேன், நான் பாதுகாப்பா ஹெல்மெட்டு போட்டுன்னு போறேன் என்று பல சிந்தனைகளில நம்மை மெச்சிக்கொள்ளலாம். அதுவல்ல, ஆண்டுடைய சித்தம் இல்லாமல், ஆண்டுடைய பாதுகாப்பு இல்லாமல் இந்த உலகத்துல நீங்களும் நானும் சுகமாய் வாழ முடியாது. அவருடைய பாதுகாப்பு, அவருடைய அரவணைப்பு இல்லாமல் நீங்களும் நானும் இந்த உலகத்துல ஜீவிக்க முடியாது. ஏனென்றால் அவரே நமக்கு அடைக்கலமான கடவுளாக இருக்கிறாரு. நம்மை ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல பாதுகாத்து கொள்கிற தெய்வமா இருக்கிறாரு. ஏனென்றால் போராட்டம் நிறைந்த உலகம், ஆபத்துகளும் சஞ்சலங்கள் நிறைந்த உலகம், நம்மை வேதனை அடையக்கூடிய அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே உன்னதமான கடவுள் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவருடைய நிழலிலே நாம் தங்கியிருக்கிறோம் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அவரே நம்மை பாதுகாக்கிற கடவுளாயிருக்கிறார். அவர் எப்படி நம்மை பாதுகாக்கிறார் என்று சொன்னால், அவர் நம்மை உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறாராம். நம்மை ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகள் என்ன, நமக்கு என்ன ஆபத்து வரும் என்பதை ஆண்டவர் அறிந்தவராக இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் நினைக்கலாம், ஐயோ நம்முடைய பிள்ளைக்கு இது தேவையாச்சே, நம்முடைய கணவருக்கு இது தேவையாச்சே, நம்முடைய மனைவிக்கு இது தேவையாச்சே, நம்முடைய வாழ்க்கைக்கு இது தேவை என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம், யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா கடவுள் நம்மை குறித்து அனுதினமும் யோசித்துக் கொண்டே இருக்கிறார். என் பிள்ளைக்கு என்ன பாதுகாப்பு வேணும், என் பிள்ளைக்கு என்ன இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையானது என்ன என்பதை அவர் சிந்தித்து கொண்டே இருக்கிறார். சிந்திப்பது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் செய்து கொண்டே இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அவர் நம்மை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற கடவுள், நம்மை அரவணைக்கிற கடவுள். அதை தான் இந்த சங்கீதம் முழுவதையும் நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால், நாலாவது வசனத்தை, அவர் சிறகுகளாலே நம்மை மூடிக்கொள்கிறார். அவருடைய சத்தியம் நமக்கு பரிசையும் கேடகமாக இருக்கிறது. ஏனென்றால் அவரே நம்மை பாதுகாக்கிற கடவுள். அந்த உன்னதமான கடவுளை நம்பி விசுவாசித்து வாழ்படி தூய ஆவியானவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமேன். எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் அனைவரோடும் இன்றும் என்று சதா காலங்கள் தங்கி காப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்புள்ள கடவுளே, அனுதினமும் எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய செட்டைகளின் மறைவிலே வழிநடத்துகிறவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இன்றைக்கு அநேகர் இதோ ஆண்டவரே வழிமாறி தடுமாறி போனாலும் நீர் எங்களுக்கு அடைக்கலமாயிருந்து ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்கிறீர் சுவாமி. பொல்லாத உலகத்தில் வாழ்கிறோம். எங்களை சுற்றி ஆபத்துகள் மரணக்கட்டுகள் சூழ்ந்திருக்கிற சூழலிலே நீர் ஒரு நாளும் எங்களை கைவிடாதபடி காக்கிறீர் என்பதை விசுவாசத்துல நாங்கள் வாழ நீர் கிருபை பாராட்டும். கிறிஸ்து இயேசுவின் வழியாய் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவின் அன்பும் பரிசுத்தாவியுடைய பாதுகாப்பு உங்கள் அனைவரோடும் இன்றும் என்று சதா காலங்கள் தங்கி காப்பாராக. ஆமேன்.